ஓடாத வானும் போராடாத இனமும் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை என்று சொல்கிறார் தமிழ் தேசிய இனத்தின் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அதுபோல விடுதலை பெற்ற இந்த நாட்டிலும் கூட நமக்கான உரிமைகளை பெறுவதற்கு தொடர்ச்சியாக நாம் போராட்டத்தை நடத்தி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. அப்படி உங்களுக்கான இந்த தூண்டில் வளைவு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற முதல்ல எப்பவுமே நாங்க எங்க கட்சியில சொல்லுவோம், என்னைக்குமே நமக்கான உணவை நம்ம தான் சாப்பிடணும், நமக்கான மூச்சு காற்றை நாம் தான் சுவாசிக்கணும். நமக்காக யாருமே போராடுவாங்க, யாராவது வருவாங்க அப்படின்னு காத்துறாம உங்களுக்கான போராட்டத்தை நீங்களே கையில் எடுத்திருக்கீங்களா, அதுக்கு முதல்ல நாம் தமிழர் கட்சியின் சார்பா எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த போராட்டத்தை பத்தி ஏற்கனவே அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நாங்கள் தகவல் கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு நடந்த இந்த கூடங்குளத்துல நடந்த அந்த போரா ஆர்ப்பாட்டத்தையும் அவருக்கு தகவல் தெரிவிச்சிருக்கோம். விரைவில் ஒரு ஒரு பெரிய அறிக்கை வெளியிடுவதற்காக தயார் செய்து அண்ணன் வெளியிடுவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். பொதுவா இந்த அரசாங்கம், இந்த திமுக அதிமுக அப்படின்லாம் எங்களுக்கு பிரிச்சு பார்க்க தெரியாது, எல்லாமே ஒரே காதான். இந்த இவங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா வாக்கு வாங்க வரும்போது ஒரு அரசியல் பேசுவாங்க, யாருக்கெல்லாம் என்ன தேவைப்படுதோ அதெல்லாம் செய்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுல நம்ம மக்களுக்கு ஒரு சிக்கல் என்னன்னா, பாதிக்கப்படுறவங்கள்ட்ட போய் நாங்க நல்லது பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா யாராவது வேண்டாம்னு சொல்லுவாங்களா? நோயாளிகிட்ட போய் ஊசி போட மாத்த மருத்துவர் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா வேண்டாம்னு சொல்லுவாங்க, சொல்ல மாட்டான். அப்ப ஒருவேளை இவன் செய்யவே மாட்டான்னு தெரிஞ்சாலும் சரி இப்ப சொல்றான், ஜெயிச்சுட்டானா செய்வானான்னு பாப்பா அப்படின்னு சொல்லி வேற வழியே இல்லாம அவங்களுக்கு வாக்கு செலுத்திட்டு அஞ்சாண்டு காலம் வாய வாய பார்த்துட்டு அப்புறம் வேற வழியே இல்லாம போராடக்கூடிய இடத்துல வந்து நிற்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை அதுதான். இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல துப்புரவு தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, படித்த நம்மளை படிப்பிக்கிற ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க. பார்த்திருப்பீங்க, ஆசிரியர்களை கை வேற கால் வேற இழுத்துட்டு போற அளவுக்கு ஒரு இடைநிலை ஆசிரியர் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டார். அந்த அளவுக்கு படிச்சவங்களுக்கு கூட என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு தெரியாத அரசு இன்னைக்கு மாநிலத்துல ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அரசாங்கம் தான், அந்த அரசாங்கத்துக்கு தான் உங்களோட கோரிக்கையை வைத்திருக்கிறீங்க. இந்த கோரிக்கைக்கு ஆதரவா மீனவருக்கான போராட்டம் ஏதோ மீனவ கிராமத்திலே இருந்துடக்கூடாது, இது ஏதோ மீனவர்கள் அப்படின்னு ஒரு தனியா பிரிச்சு பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லுதான் பொதுமக்கள் இருக்கிற இடத்துல இந்த ஆர்ப்பாட்டத்தை கொண்டு போய் சேர்த்து இதுக்கு ஒரு போராட்டம் நடத்துறோம்னா எங்க ஒரு இடத்துல போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு இல்லாம தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல அங்க மக்கள் பாதிக்கப்பட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நாம குரல் கொடுக்கணும். ஒருவேளை நாம் அடிபட்டா நாளைக்கு நமக்கு சிக்கல்னா அந்த தோமையார்புரத்து மக்கள் நமக்கு வரணும் அப்படின்னா தோமையார்புரத்து மக்கள் பாதிக்கப்படுகிற போது நாம் அவங்க உடன் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை அந்த பொதுமக்களுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க இன்னைக்கு வள்ளி இது கூடங்குளத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தோம்.
வழக்கம் போல கூடங்குளத்துல ஒன் ஃபார்ட்டி போர் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா அப்படி ஒன்றும் சட்டம் எங்களுக்கு சொல்லல. ஆனால் கூடங்குளத்துல எதுக்குமே அனுமதி கிடையாது, ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுக்குமே அனுமதி கிடையாது, நீங்க ராதாபுரம் தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்க அதனாலதான் கேட்டோம். அப்ப கூடங்குளத்துல செத்து கூடங்குளம் உடனே செத்து போச்சுன்னு அறிவிச்சிருங்க. கூடங்குளத்துல மக்கள் வாழ தகுதி இல்லாத ஊரா போயிடுச்சு, அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் வெளியே போகணும்னு சொல்லுங்க, ஏன் ஒரு போராட்டத்துக்கு கூட அனுமதி கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்டுதான் கைதாகி மண்டபத்துல வச்சுட்டு இப்ப திருப்பி அழைச்சிருந்தாங்க. இல்லைன்னா சாயங்காலமே உங்களை வந்து பார்த்துட்டு போயிருக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தோம். இந்த அரசு என்னன்னா, பொதுவா நான் நான் எங்க பகுதியில ஒரு சாராய கடைக்காக நான் போராடி இருக்கிறேன். டாஸ்மாக மூட முடியுமா அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்கள்ல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பொதுமக்கள் இல்ல, அந்த ஊர்ல இருக்க படிச்சவங்களே சொல்லுவாங்க, கவர்மெண்ட் இதெல்லாம் ஏதாவது செய்ய முடியுமாயா, அதுவும் டாஸ்மாக்ங்கிறது காசு வரக்கூடிய இடம், கவர்மெண்ட்டுக்கு காசு வர்ற டாஸ்மாக எப்படியா மூட முடியும் அப்படின்னு சொல்லி போராடுற மக்கள்கிட்ட சாயங்காலம் சாயங்காலம் வீட்டுல போய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் தோத்துருங்க, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா பதினோரு நாட்கள் போராடி கடைசி அந்த கடையை கவர்மெண்டே, அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த சில்பா பிரபாகரை ஒரே கையெழுத்துல போட்டு அந்த கடையை மூடுகிற வரைக்கும் நாங்கள் போராட்டம் நடத்தி வெற்றி பெற்றோம். ஏன் இதை சொல்றேன்னா, அன்னைக்கு கடைசி நாள் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு இந்த மூட என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்ட துணை ஆட்சியர் வந்து தாலுகா ஆபீஸ்க்கு வந்துட்டாங்க. பன்னிரெண்டு மணிக்கு வந்தவங்க, பதினோரு மணிக்கு வந்தவங்க நாங்க போராடிக்கிட்டு இருந்த திடலுக்கு வர்ற நேரம் ஆறரை. என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க உட்காந்துட்டு இங்க ஒரு ஆளை காவல்துறையோ வருவாய்த்துறை இருந்து ஒரு ஆளை விட்டுட்டு தாக்கு பிடிக்கிறாங்களா, இன்னைக்கு சோறு விடாம இருக்காங்களா, தெம்பா பேசுறாங்களா, இன்னும் கொஞ்ச நேரம் தாங்குவாங்களா, இல்ல கசகசன்னு கூட்டத்துக்குள்ள ஏதாவது குழப்பம் வருதா, இன்னொரு ஒரு மணி நேரம் தள்ளி போட்டா ஓடிடுவாங்களா, எப்படியாவது இதை செஞ்சு கொடுத்துருன்னு சொல்லி வந்தவங்களே அவ்வளவு நேரம் காத்திருந்து காத்திருந்து இந்த மக்கள் தைரியமா இருக்கிறாங்க, யார் சொன்னாலும் எந்திரிச்சு போக மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பதினோரு மணிக்கு வந்தவங்க ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆறரை மணிக்கு எங்களுக்கு வந்து அப்புறம் பழச்சாறு கொடுத்து கட்டாயம் இந்த டாஸ்மாக மூடிடுறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு போனாங்க. நான் இதை ஏன் சொல்றேன்னா, அரசு துறை என்பது எப்பயுமே நம்மளை சோதனை பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளவு வைராக்கியமா இருக்கோம், இது வாழ்வாதார பிரச்சனை நம்ம சொல்றோம்ல, அப்ப எவ்வளவு தூரம் இதுல வலுவா நிக்கிறோம், யாரையோ எதிர்பார்த்து நிக்கிறோமா இல்ல நம்மளே போராட தைரியமா இருக்குமா அப்படிங்கறத பரிசோதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால இப்ப நம்ம ஞாயிற்றுக்கிழமை தொடங்கின போராட்டம் நாட்களை எண்ணிடாதீங்க, நம்ம வாழ்க்கையோட நாட்கள் என்ன வேண்டியதா போயிடும். இது நம்ம வாழ்க்கைக்கான போராட்டம். நம்ம நாட்கள் என்றதை விட்டு நாம் வெற்றி பெற போகிற நாளை எதிர்பார்த்து இந்த போராட்டத்தை வலுவா கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாங்க ஏன் இதை சொல்றோம்னா, உங்களுக்கு பின்புறமா நாங்க இருப்போம் கண்டிப்பா. நாம் தமிழர் கட்சி, நான் வெறும் தோமையார்புரத்துக்காக மட்டுமல்ல சொல்ல, தமிழ்நாட்டில் எந்த தமிழன் வலி என்று அழுதாலும் அந்த இடத்துல முதல்ல நாம் தமிழர் கட்சி போய் களத்தில் நிற்கும்.
என்ன காரணம் அப்படின்னா, நாம் தமிழர் என்கிற ஒரு கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக தொடங்கப்பட்ட கட்சி தான். பத்தோட பதினொன்னா நீங்க நினைச்சிருக்கலாம், பார்த்திருக்கலாம் ஆரம்பத்துல. ஆனால் இந்த இலங்கையில, இங்க இருக்கக்கூடிய இலங்கையில பக்கத்துல இருக்கிற இலங்கையில ஒன்றரை லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது ஏதோ ஏதோ ஒரு நாட்டுல தானே செத்தாங்க அப்படின்லாம் நினைக்காம, என் மொழி பேசுகிற, என் தாய்மொழி தமிழை பேசுகிற மக்கள் இறந்து போறான், அதே தாய்மொழி பேசுகிற நான் இந்த மண்ணுல இருக்கேன், எனக்கு ஒரு ஆட்சி இங்க உட்கார்ந்துட்டு இருக்குது, இந்த அரசாங்கம் அந்த மக்களுக்கு உதவி செய்யலைங்கிற கடுப்புல, வயித்தெரிச்சல்ல, கோபத்துலதான், கொலை வெறியில தான் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி எங்க அண்ணன் சென்னையில ஆரம்பிக்கிற போது தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் இருக்கிற இளைஞர்கள் ஒன்று கூடி இன்னைக்கு ஒரு கட்சி பதினைந்து ஆண்டுகள், அதுவும் எட்டு ஆண்டு கால தேர்தல் வரலாற்றுல ஒரு ரூபா ஓட்டு கொடுக்காம, ஒத்த ரூபா கொடுக்காம, ஓட்டுக்கு எதையுமே கொடுக்காம, இலவசம் என்ப ஒன்றை அறிவிக்காம ஒரு லட்சம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஓட்டுல தொடங்கி இன்னைக்கு முப்பத்தெட்டு லட்சம் ஓட்டை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்குன்னா அது நாம் தமிழரோட அந்த கொள்கையும் இங்க இருக்கக்கூடிய புள்ளிகளோட அந்த வலுவும் தான். நான் அதனாலதான் சொல்றேன், நீங்க தைரியமா போராடுங்க, உங்களுக்கு பின்னாடி நாங்க இருந்துகிட்டே இருப்போம். இது ஏதோ தோமையார்புரத்துல முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்ப நாளைக்கு நான் வந்து நாகர்கோயில்ல குளச்சல் தொகுதியில போய் பேச போறேன், அங்க இருக்க வேட்பாளருக்கு ஓட்டு கேட்க போறேன். இந்த பிரச்சனையை பத்தி அங்கேயும் பேசுவோம், நாங்க சமூக வலைதளம்ல பேசுவோம். இந்த செய்தி இன்னைக்கு போட்டோடனே எங்க பேச்சாளர்கள் நாளை தினம் எங்கெல்லாம் பேசுறாங்களோ இந்த பிரச்சனையை பத்தி அங்க பேசுவாங்க. அப்ப இது இதோட முடிக்கிற மாதிரி இல்லாம நாம் தமிழர் சும்மா வந்தாங்க வள்ளியூர்ல இது பண்ண அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த அரசு எதிர்பார்த்து சீர்தூக்கி பார்க்கிற அளவுக்கு நாங்க அந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்போம். இப்ப கூட இந்த அரசாங்கம் பாத்தீங்கன்னா வள்ளியூர்ல காய்கறி சந்தையில பாத்திருப்பீங்க, சமீபமா போனவங்க ஒரு பேனா சிலை இருக்கா? புதுசா ஒண்ணு நட்டுருக்காங்களா? அந்த இடத்துல நட்டுக்க வேண்டியது கருணாநிதி சிலை. எது? அந்த இடத்துல நட வேண்டியது கருணாநிதி சிலை. கருணாநிதி சிலைக்குத்தான் இந்த சட்டமன்ற உறுப்பினர் யாரு சபாநாயகரா இருக்கிற அப்பாவும் முயற்சி பண்ணாரு. நாங்க அது தெரிஞ்ச உடனேயே நீதிமன்றம் வரைக்கும் போய் கருணாநிதி சிலைக்கு இந்த ஊருக்கு என்னையா சம்பந்தம், அப்படி ஒண்ணு வச்சுதான் இந்த மக்கள் வாழணும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி தடை வாங்கி வச்சிருந்தோம். கருணாநிதி சிலையை வைக்க முடியலே அப்படிங்கிற ஆத்திரத்துல யார்கிட்டயுமே சொல்லாம ராத்திரியோட ராத்திரியா பேனா சிலையை கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்க எங்க அப்பாவுக்கு என்ன கேட்கிறோம், ஐயா கருணாநிதி சிலை உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு கொடுத்த, உங்களுக்கு சபாநாயகர் வாய்ப்பு கொடுத்தார் என்பதற்காகவே ஸ்டாலினோட அப்பா சிலையை வைக்கணும்னு சொல்லி நீங்க விரும்பி அதை செய்ய முடியாம போனதுக்காக காத்திருக்காம இல்ல நீதிமன்றத்தை போய் நாடாம அவசர அவசரமா பேனா சிலை வச்சீங்களே, அதனால சோத்துல எல்லாம் மண்ணா விழல அவருக்கு. பேனா சிலை வைக்கலன்னா அப்பா வீட்டுல யாராவது சாப்பிடாம இருக்க போறாங்களா? இல்ல திமுக காரன் எவனாவது வாழாம இருக்க போறானா? அதெல்லாம் கிடையாது. ஆனா வச்சீங்கல்ல, இங்க மக்கள் தங்கள் வாழ்வு பாதிக்கப்படுறது.
அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இங்க எப்படி வாழ்க்கையை ஓட்ட முடியும்? ஏற்கனவே இங்க இருக்கிற மக்கள் பல பேர் வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப வாழ்க்கைக்கு வழி இல்லாமல் போனா நம்ம வாழ்க்கை எங்க போய் நிக்கிறது அப்படிங்கிற கேள்விக்குறியோடு போராட்டம் நடத்துகிற போது பேனாசிலை அவசரமா அவசரமா வைக்க தெரிஞ்ச இந்த அப்பாவுக்கு இந்த மக்களுக்கான கேட்ட குரலை இல்ல அவங்க கேட்கிற நீதிய உடனே ஏன் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி கட்டாயம் சட்டமன்றத்தில் இந்த கேள்வி எழுப்புகிற அளவுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். நான் விளையாட்டு சொல்லல, நாம் தமிழர் கட்சி சமீப காலமா பாத்திருப்பீங்க, போக்குவரத்து கழக பஸ் இருக்கு பாத்தீங்களா, பேருந்து, அதுல தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் இல்லாம போயிருச்சு. அது தமிழ்நாடு முழுக்க எல்லா பேருந்து நிலையத்திலும் நாம் தமிழர் கட்சி தான் போராடுச்சு. இன்னைக்கு சட்டமன்றத்துல அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அதை கேள்வியா எழுப்பியிருக்காரு. நாங்க எம்எல்ஏ இல்லாம இருக்கலாம், எங்களுக்கான பிரதிநிதி உள்ள இல்லாம இருக்கலாம், நாங்க ரோட்ல இறங்கி போராடுனா அது சட்டமன்றத்துல கண்டிப்பா எதிரொலிக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். அது மாதிரி இந்த தோமையார்புரத்தில் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தையும் இந்த நடப்பு கூட்டத்தொடரிலேயே கண்டிப்பாக கேள்வியாக விவாதம் மாற்றி அதுக்கு நிதி ஒதுக்கணும், அதுக்கான வேலையை செய்யணும் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வருவோம். ஏன் சொல்றேன்னா இது ஒண்ணும் பெரிய விஷயமே கிடையாது. இந்த அஞ்சு ஆண்டுகள்ல இந்த அரசாங்கம் வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா? அஞ்சு லட்சம் கோடி. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, அஞ்சு லட்சம் கோடி. இந்த தூண்டில் வளைவு அமைப்பதுக்கு எவ்வளவு வந்துடும் யோசிச்சு பாருங்க. அஞ்சு லட்சம் கடன் கோடி கடனை வாங்கி இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கோம், இந்த மக்களுக்கு பல பல நல்ல திட்டங்களை கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. யாராவது இங்க இலவச பேருந்து கேட்டாங்களா? இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதி பாத்திருக்கீங்களா அதிமுக? அவர் பெண்களுக்கு இலவச பேருந்து விட்டாரு. எங்க ஊர்ல ஒரு அம்மா ஒரு பேருந்து ரொம்ப சொல்லும், பொம்பளைங்க ஓட்டு தான் எங்க ஊர்ல அதிகமா இருக்கு மதிவானே, அதான் பாத்தீங்களா கரெக்டா ஸ்டாலின் சொல்லி எங்க ஹோட்டல்ல வாங்கிட்டா பாத்தீங்களா. நான் தான் சொன்னேன், அதனாலதான் நானும் பஸ்லயே வந்துகிட்டு இருக்கேன். எப்படி சட்டமன்ற உறுப்புலாம் அப்படி போய்கிட்டு இருக்கா, நீ அவனுக்கு ஓட்டு போட்டுதான் இப்படிதான் வந்திருக்க, வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, இப்ப உடனே அவர் யாரு, எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, ஆண்களுக்கும் இலவச பேருந்து. அது வந்து அவன் மட்டும் கஷ்டப்படுறான், வீட்டுல என்ன பொம்பளை மட்டும் தான் இருக்கு, ஆம்பளை இல்லையா அப்படின்னு. நாம் இது என்னன்னா பெண்களுக்கு இலவச பேருந்து விட்டதே முதல்ல தப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன் சுதந்திரம் சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. இத்தனை ஆண்டுகளை நம்ம வாக்கு செலுத்திக்கிட்டே இருக்கோம். நம்மளோட வாழ்க்கையில நம்ம பொருளாதாரத்தை நாமளே உற்பத்தி பண்ணிக்கிற அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையை நம்ம செழிப்பா வச்சிருந்தா பத்து ரூபா டிக்கெட் இல்லை இருபது ரூபா டிக்கெட் ஏத்தினா கூட நம்மளால பயணிக்க முடியும் அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு வந்திருந்தால் இது நல்ல அரசு. டிக்கெட் வாங்க முடியாம கஷ்டப்படுறாங்க மக்கள், பேருந்துலேயே போக முடியாம சிங்கர சங்கடப்படுறாங்க மக்கள், ஓசியில போயிட்டு வாங்க அப்படின்னு நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வருது? யோசிச்சு பாருங்க. இதுல வேற எடப்பாடி கொஞ்சம் இல்ல சும்மா கொஞ்சம் சளி உடம்பு சொல்ல அதெல்லாம் ஒண்ணு. இதுல வேற எடப்பாடி இப்ப ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாரு. என்ன, அவங்க எல்லாம் வந்து பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் சொன்னாங்களா? இப்ப இவர் அப்படி பிரிச்சு பார்க்க கூடாது, ஆண் பெண் என்ற பேதம் கிடையாது, ரேஷன் கார்டு வச்சிருந்தா போதும், மாசம் ரெண்டாயிரம். ஒரு படத்துல ரெண்டாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம், எட்டாயிரம், பிம்பிலிக்கு பிடாப்பி அப்படிம்பாங்கல்ல, கடைசி அங்கதான் வந்து நிக்க போகுது. இது மொத்தமா நாட்டை கடன்ல கொண்டுட்டு அவங்க போயிருவாங்க, அவங்க லட்சம் கோடி வச்சிருக்காங்க, நாட்டை விட்டு பறந்து வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டு போயிருவாங்க. நம்ம இங்கதான் இருக்கணும், அப்படிதான் அர்த்தம். இலவசம் எத்தனை நாளைக்கு கொடுக்க முடியும்? ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடனுங்க.
இலவசம் எத்தனை நாளைக்கு கொடுக்க முடியும்? இப்ப பேருந்துல வந்துகிட்டு இருந்தேன், திருநெல்வேலியில இருந்து வள்ளியூருக்கு வர்ற கன்னியாகுமரி நடத்துறேன்னு நினைக்கிறேன். நாங்க இதை பத்தி எடப்பாடி கூட்டணி என்ன, நீங்க மோடி கூட்டம் இருக்கான்னு பாத்துக்கிட்டே வந்தேன். பார்த்து ஒரு நடத்துறோம் சொல்றாரு, தம்பி திமுக இருந்து நான் இன்னொரு அறிவிப்பு வரப்போதான், நீங்க என்ன இப்ப எடப்பாடி ஜெயிச்சிருவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் என்னமோ எடப்பாடி ஆதரவாளர் நினைச்சு அவர் என்கிட்ட சொல்றாரு, நாங்க ரெண்டுமே நாசமா போட்டுதான் நாங்க வந்து நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாருங்க, திமுக காரன் சொல்றாரு, என்ன சொல்றாரு, ஒவ்வொரு ஆண்களுக்கும் திமுக ஜெயிச்சுன்னா மாசம் மாசம் மூணு கோட்டு இலவசம் அப்படின்னு அறிவிக்க போறாங்க. மூணு கோட்டு இலவசம்னா போட்டுருவாங்க ஓட்டு. ஆனா கூட்டி கழிச்சு பாருங்களேன், கோட்டு இருபது ரூபா தான். அவனுக்கு உற்பத்தி செலவு எவ்வளவு? ஒரு கோட்டு, கோட்டுன்னு சொல்லக்கூடாது, வீரன் ஆஃப் வந்து சூரன். நாட்டுல வீரன் சூரன் எங்க இருக்கான் பாருங்க, பாட்டிக்குள்ளதான் படுத்து கிடக்கான். இந்த வீரனை தயாரிக்க இருபது ரூபா, சூரனை தயாரிக்கிற இருபத்தி ரெண்டு ரூபா. இருபத்தி ரெண்டு இருபது இருபத்தி ரெண்டு நினைச்சு பாருங்க, அறுபது ரூபா. உண்மையில ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போட்டா கூட பரவாயில்லன்னு இருந்துச்சு. இப்ப அறுபது ரூபாய்க்கு ஓட்டு போடுற நிலைமை வந்துருச்சுன்னா எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்களேன். அப்ப மக்களை எல்லாம் என்னன்னா பிச்சைக்காரர்கள் மனநிலை கொண்டு வந்துட்டாங்க. நம்ம வாழ்க்கையில நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், நல்ல குடிக்கிற நீர் குடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், படிச்சதுக்கு வேலை வாய்ப்பு இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருச்சுன்னா நம்ம இலவசத்தை கையேந்த வேண்டிய அவசியமே கிடையாது. விடுதலை பற்றி எழுபத்தஞ்சு வருஷங்க யோசிச்சு பாருங்க. ஜப்பான் இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சி கொண்டுருச்சு, சிங்கப்பூர் நமக்கு பின்னாடி விடுதலை பெற்றுச்சு, எவ்வளவு பெரிய வளர்ச்சி கண்டுருச்சு. இந்த நாடு நூறு கோடி மக்களுக்கு மேலாக உள்ளது, இப்ப நூத்தி நாற்பது கோடி வந்துருச்சுன்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய மக்கள் தொகை இருக்கு. எல்லாரும் படிச்சுட்டு படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு தான் போறான். நம்மளே எவ்வளவு பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இங்க வேலை வாய்ப்பு இல்லைன்னா எங்க போய் நிப்பாங்க? படிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியல, ஆனா கல்லூரி திறந்துகிட்டே இருக்காங்க. அப்ப நீங்க முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இன்ஜினியர் தான் பெருசா பார்த்தாங்க. எல்லாரும் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் போய்கிட்டே இருந்தாங்க. ஏதாவது ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்ஜினியர் வீடு அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு இன்ஜினியர் பாரு, ஒரு ரெண்டு மாடி வீடு இருக்கும், அந்த பச்சை கலர் வீடுன்னாங்க. இப்ப போய் இன்ஜினியர் வீடுன்னு தமிழ்நாட்டு தெருல கேளுங்களேன், எந்த நாய் இல்ல இன்ஜினியர் அந்த நாயை தான் எந்த நாயின்னு சொல்லுங்க அப்படிம்பாங்க. பேர் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அது தெரு தெரு கிடைக்காங்க, அவங்க அப்பா பேர் என்ன அப்படிம்பாங்க. பேரையும் சொல்லு, அவங்க வீட்டுல மூணு நாய் கிடக்கு, அது எந்த நாய், மூத்த நாயா? கடைசி வரைக்கும் இன்ஜினியர் தான் மரியாதை வராது, நாய் தான் வரும். அந்த படிப்பே அப்படி ஆகி போச்சு. ஏன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு உண்மையிலே நிறைய பேர் வெளிநா வெளியூர்ல போய்ங்க அஞ்சாயிரம் ரூபாய்க்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லி அங்க வேலை பார்த்துட்டு நம்ம ஆளுகெல்லாம் உண்மையிலே சம்பளம் பில்லை வாங்கிட்டு தான் பொண்ணு கொடுப்போம்னு சொன்னாங்க வச்சுக்கோங்க. பாதி பேர் கல்யாணமே நடக்காது. நீங்க அங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு வீட்டுல இருந்து நாலாயிரம் ரூபாய் வாங்கி தான் சமாளிச்சுட்டு இருக்காங்க. அவர் ஐடில இன்ஜினியரா இருக்காரு அப்படின்னு சொல்லி இங்க பொண்ணு கட்ட வேண்டியிருக்கு, வேற வழி இல்ல. அதே ஒரு நர்சிங்னு ஒரு படிப்பு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நர்சிங்கோட நிலைமை என்ன? டீச்சர் பிஎட் படிக்கலாம், நீங்க எல்லாம் ஐம்பதாயிரத்துல படிக்கலாம்னாங்க. முன்னாடி எல்லாம் அம்மா படிக்க போச்சு, பிள்ளைய படிக்க போச்சு, அம்மா டாட்டா போடுவாங்க. கல்யாணம் முடிச்சு புள்ள பார்த்துட்டு அம்மா படிக்க போச்சு, புள்ள டாட்டா போட்டுச்சு, எங்க அம்மா டீச்சர் படிக்க போறாங்கன்னு டெட்டுன்னு ஒரு தேர்வு எழுதுனாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப மருத்துவத்துல நீட்டுன்னு ஒரு தேர்வு. இப்படி எல்லா படிப்பும் ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா பெருசா கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து வேலை வாய்ப்பு இல்லாம சுருக்கிட்டாங்க.
காரணம் நோக்கமின்மை. ஒரு வளர்ச்சி எதுல இருக்கு அப்படின்னு இந்த அரசாங்கத்தால கவனிச்சு பார்க்க முடியல. மக்கள் எது தேவைன்னு கேட்கிறாங்களோ அதை இல்லாம அவன் கொடுக்கறத நீங்க வாங்கிக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனைக்கு வந்து நிக்கிறாங்கல்ல, அங்கதான் சிக்கலே ஏற்படும். நீங்க நினைச்சு பாருங்க, நல்லாசிரியர் விருது கொடுக்குறாங்கல்ல, அந்த நல்லாசிரியர் விருது கொடுக்கிற அரசாங்கம் என்னைக்காவது ஒவ்வொரு பள்ளியா போய் சரியா ஆசிரியர்களை கண்டுபிடிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இதே அரசாங்கம் நீங்க இன்னும் இந்த நல்லாசிரியர் விருது இன்னும் என்ன படி கொடுக்க முடியும், மாணவர்களை நீங்க எப்படி படிக்க வச்சா கொடுக்க முடியும் அப்படி என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? இல்ல மருத்துவத்துறையில ஏதாவது ஒரு, ஆனா ஒன்னே ஒண்ணு செய்யறாங்க, சாராய கடையில எந்த சாராய கடை அதிகமா விற்கிறாங்களோ அவங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க. இது சாராயத்தை அதிகமாக விற்றால் அவர்களுக்கு விருது அப்படின்னு சொல்ற அரசாங்கத்துல தான் நம்ம கை நீட்டி நிக்கிறோம், எங்களுக்கு தூண்டில் வளைவு அமைத்து கொடுங்க அப்படின்னு போய் நிக்கிறோம். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, நம்ம எவ்வளவு வலுவா நிக்கணும்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்மளோட தேவைகளையே கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க தெரியாத ஒரு கேடு கட்டவன் ஒரு ஆட்சிக்கிட்ட போய் நம்ம கையேந்தி நிக்கிறோம். நம்ம பேசிட்டாலோ நம்ம கேட்டுட்டாலோ ஆர்ப்பாட்டம் நடத்திட்டாலோ அப்படிலாம் இல்ல, அவனுக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு நம்ம பிடி இருக்குனாதான் நம்ம பக்கம் திரும்பியே பார்ப்பாங்க. அப்ப நம்மளோட போராட்டத்துல நம்ம உறுதியா இருக்கணும். எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கான வாழ்வை பெற்று தந்துடணும் அப்படின்னு உறுதியா இருக்கணும். உண்மையிலே இது நல்ல நேரம், சட்டமன்ற நேரம். அது கடைசி கட்டம். ஒருவேளை தேர்தல் வர்றதுனாலயாவது எப்படியாவது இந்த தேர்தல ஓட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காவது இப்பயாவது செஞ்சு தரோம்னு சொல்லுவாங்க. செய்யுங்க ஓட்டு போடுறேன்னு சொல்லுங்க. எது செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொன்னா ஓட்டு போடுறேன்னு சொல்லாதீங்க. கண்டிப்பா இன்னும் ஒரு மாசம் இருக்கு தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்கு, அதுக்கு பின்னாடி அறிவிக்க முடியாது. ஆனா அதுக்கு முன்னாடி நிதியை ஒதுக்கலாம், இந்த பட்ஜெட்ல சொல்லி கூட ஒதுக்கலாம். அப்ப நீங்க கொடுக்கிற அழுத்தம் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல எதிரொலிக்கணும். ஒவ்வொரு முறையும் உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வருகிற போது இருக்கிற எளிதான தன்மை இனி மீனவ கிராமங்கள்ல போனா இருக்காது அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வரணும். கட்டாயம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் நாம் தமிழர் பிள்ளைகளும் உங்களோடு எப்பொழுதும் உறுதுணையாக உடன் பிறந்தவர்களாக உங்களோடு நிற்போம். நான் விளையாட்டுக்கு சொல்லல, மத்தவங்க எப்படின்னு தெரியாது, நான் அப்படிலாம் சும்மாலாம் சொல்லிட்டு எப்பயுமே எங்கேயுமே போக மாட்டேன். ஏன்னா எனக்கும் இடிந்தகரைக்கும் சம்பந்தமே கிடையாது. இடிந்தகரைனா எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாது உண்மையில. நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம், இப்ப தென்காசி மாவட்டத்தோட தொடக்கத்துல இருக்கேன். ராஜபாளையம் பக்கத்துல சிவகிரின்னு சொல்லி ஒரு ஊரு. அங்க இருந்து நான் இடிந்தகரை வரேன்னா நாலு மணி நேரம் ஆகி போயிடும். அப்படி ஒரு ஊர்ல இருந்து வந்துதான் இங்க வந்து பார்த்து மனசே கேட்காம இங்கேயே படுத்து அவங்களோட மீன் பிடிச்சு அவங்களோட சாப்பிட்டு, உண்மையில அது ஒரு பெரிய ஒரு பெரிய அனுபவமா. அவங்க அவங்க தோக்குற போது நமக்கு வருத்தமா இருக்கு, அவங்க ஜெயிக்கிற போது எனக்கு சந்தோஷமா இருந்தது. ஒரு மக்கள் ஒரு போராட்டம் நடத்துகிற போது என்ன மனநிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், ஒரு போராட்ட குணம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையுமே நான் இடிந்தகரையில பார்த்துதான் கத்துக்கிட்டேன். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையிலிருந்தும் ஒவ்வொரு இளைஞர்கள், அவங்க அந்த ஊர்ல இருக்க நிறைய பேர் எனக்கு பழக்கம். நம்ம ஊர்லயே ஒன்று ரெண்டு பேர் தெரிஞ்சிருக்கும், இப்ப யாருன்னு டக்குன்னு என்னால சொல்ல தெரியல. அப்ப நிறைய ஊர்ல பார்த்திருந்தேன், இப்ப இருக்க நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதனால நான் சொல்றேன், கண்டிப்பா நான் தான் வச்சு இதுல எங்க அண்ணன் கணேசன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த இடிந்தகரை போராட்டத்துக்காக நூத்தி மூணு கேஸுக்கு மேல வாங்கினவன், ரவுண்டு கட்டி போடுற அளவுக்கு தேங்காய் கணேசன். நல்ல வேலை வெடிகுண்டு கணேசன் சொல்லாம தேங்காய் கணேசன் சொன்னாங்களே, அது வரைக்கும் பரவாயில்ல.
ஏன்னா டெரரிஸ்ட் தேவைப்படுதுல. எங்க அக்கா இனிதாவா இருக்கலாம், அவங்க தொடர்ச்சியா அந்த அந்த களத்துல எங்களுக்கு முன்னோடியா அந்த இருந்துக்கிறனால இருந்தவங்க. அதனால நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் ஒரு ஒற்றுமையா இருக்கும். இந்த பிள்ளைங்க இங்க ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது உண்மையில மன சங்கடமா இருக்குது. ஏன்னா படிச்ச பிள்ளைங்க இவ தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இந்த நேரத்துல பிள்ளைங்க படிச்சுட்டு இருப்பாங்க, வீட்டுல இருப்பாங்க, நாளைக்கு பள்ளிக்கூடம் போறதுக்கு என்னன்னு பார்த்திருப்பாங்க. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு பிள்ளைங்க இங்க மைக்கை பிடிச்சி குரல் கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது, ஏன்னா எங்க வீட்லயே பிள்ளை இருக்குல்ல, நான் என் வீட்டுல மருமக இருக்கா, நாளைக்கு தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்காங்க, நான் போன் பண்ணிக்கும் போது சொல்றேன், என் பிள்ளை ஒழுங்கா நிம்மதியா படிச்சுக்கிட்டு இருக்கு, என்ன மாதிரி எங்க பிள்ளைங்க மாதிரியே இருக்கக்கூடிய பிள்ளைங்க இங்க நிம்மதி இல்லாம போராட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கும் போது மனசு உண்மையிலே சங்கடப்படுகிறது. கூடிய விரைவில் இந்த நிலையை மாற்றுவதற்கு நாம் தமிழர் கட்சி உங்களோடு உறுதுணையாக இருப்போம் என்று நம்பிக்கை கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.